Om Namachivaya. One second coming back with Amarnath Astro YouTube channel. இப்போ வந்து நம்ம இன்னைக்கு பதிவில் ராகுவோட சேர்ந்த கிரகங்கள், அதாவது ராகுவும் மற்ற கிரகங்களும் சேர்ந்து ஒரே வீட்டில் இருந்தால் என்ன செய்யும் அப்படின்றத பார்க்கலாம். இது ராகுவோட ஒரே ஒரு கிரகம் இருந்தால் என்ன செய்யும், அது ராகு என்ன செய்யும், இணைந்த கிரகம் வந்து என்ன ஆகும் அப்படின்றத பார்க்கலாம். முதல் பதிவாக வந்து பார்த்திங்கன்னா இது மொத்தம் வந்து உங்களுக்கு ஒன்பது பதிவுகளாக வர இருக்கிறது. ஒன்பது பதிவு இல்லை, மொத்தமே ஒன்பது கிரகம் இல்லைங்களா? ராகுவோட ஒன்பது கிரகம் வந்து சேர முடியாது. ராகு ஒரு கிரகம், எட்டு பதிவுகளாக நம்ம பார்க்கலாம். ராகு தவிர எட்டு கிரகங்கள் இருக்குது இல்லைங்களா? முதல்ல வந்து இன்னைக்கு பதிவில் ராகுவோட சந்திரன் நிறைஞ்சா என்ன ஆகுன்றதை பார்க்கலாம். இது வரைக்கும் பதிவை பார்க்காதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா பதிவுகள் உங்களுக்கு வந்து சேரும். நம்ம சேனலோட நோக்கம் உங்களுக்கே தெரியும், வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம், வீட்டுக்கு ஒரு ஜோதிடரை உருவாக்கும். இந்த பதிவுகள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜோதிட அறிவு மட்டும் இல்லாமல் உங்கள் பலன் எடுக்கும் அளவிற்கு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்து உங்களுடைய சுற்றத்தினருக்கும் நண்பர்களுக்கும் கைடன்ஸாக இருக்கணுன்றது தான் எங்களுடைய நோக்கம். இதை தவிர பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் ஜோதிடம்னு வந்து ஒரு சப்ஸ்கிரைபருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு கேள்வியை யூடியூப் கமெண்ட் பாக்ஸில் போட்டிங்கன்னா யூடியூப்பில் உங்களுக்கான பதில் வந்து பதிவு மூலமாக வந்து சேரும். சரிங்களா? இப்போ பதிவுக்கு போகலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ராகுவோட சந்திரன் சேர்ந்தா, சந்திரன்றது மனக்காரகன் உங்களுக்கு தெரியும். ராகுன்றது வந்து ரிவர்ஸில் போகிற பிளானட்டு இயற்கையாகவே அப்படி தான் இருக்கும். அவர் வந்து மனசோட சேர்ந்தால் மனசு பைத்தியம் பிடிச்சி அடையும், சட்டை கிழிச்சுப்பாங்க. இல்லை வந்து ராகு வந்து ஒரு பெருசாக்கி காட்டுவார், அதனால் மனசை பெருசாக்கி குழப்பி பிரச்சனையை கொடுப்பாரு அப்படின்றது பொதுவான கருத்து. நிறையா ஜோதிட புக்கில் போட்டிருக்கு. நிறையா ஜோதிட புக்கில் போட்டிருக்கிறத விட்டு ஜோதிடர்களும் அதை பார்த்துட்டு ஜோதிட அறிவுக்காக அந்த மாதிரி வீடியோக்களை பதிவிட்டு இருக்கிறாங்க. ஆனால் வந்து ஜோதிடம்ன்றது பார்த்தீங்கன்னா ஜோதிட அறிவு மட்டும் இல்லை, ஜோதிட அறிவு வந்து நம்ம எப்படி அப்ளை அப்ளை பண்ணுறோம் அந்த ஜாதகத்தில் அப்படின்றது தான் முக்கியம். ஏன்னா வந்து ஒவ்வொரு ஜாதகமும் வந்து அவங்களோட செல்ஃபி, அவங்களோட ஸ்க்ரீன்ஷாட். ஏன் செல்ஃபி ஸ்க்ரீன்ஷாட்லாம் சொல்கிறேன்னா, செல்ஃபின்றது அவங்க ஃபேஸ் எடுத்துக்கிறது, ஸ்க்ரீன்ஷாட்ன்றது அந்த டைமில் அந்த இடத்துல நீங்கள் இந்த டேட்டில் இந்த மாதத்தில் இந்த வருஷத்தில் பிறக்கும்பொழுது எந்தெந்த பிளானட் எங்கெங்கே இருக்குன்றதை டி ஒன் சார்ட்டில், அதாவது ராசி சார்ட்டில் வந்து அப்படியே ஒரு கிளிக் பண்ணி பதிவு பண்ணுறது தான் உங்களோட விதி. உங்களோட விதின்னு எதுக்கு நான் சொல்கிறேன்னா, இதுதான் உங்களோட வந்து டிஸ்கிரிப்ஷன். இந்த சார்ட் மூலமாக தான் உங்களோட என்னென்ன நடக்குது அப்படின்றது வரும். இந்த சார்ட்லேயே என்னென்ன கனெக்ஷன் எப்படி எப்படி இருக்குன்றது உங்களுக்குன்னு தனிப்பட்ட பலன்களாக வரும். ஒரே பலன் வந்து இன்னொரு ஜாதகருக்கு வருமா அப்படின்னு கேட்டால் ninety nine point nine percent வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான ஜோதிடர்கள் வந்து பொதுவாகவே நம்ம கருத்தையே போட்டு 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 உங்களை மாதிரி மக்களை வந்து குழப்புறது, அது எதுக்குன்னு தெரியல. அது அவங்களோட பிரச்சனை, அது பிரச்சனை நமக்கு வேணாம். சரிங்களா? இப்போ வந்து ராகுவோட சந்திரன் சேர்ந்தா பொதுவான வீடியோவாக இருந்தாலும் இது